வணக்கம்மா. ஆச்சியோட சின்ன கதை கேட்கலாமா? ஒரு நாட்டில் ஒரு அரசர் இருந்தார். அவர் என்ன பண்ணார்னா, தன்னோட நாட்டை வந்து ரொம்ப சிறப்பாக ஆட்சி பண்ணிட்டு வந்தார். அந்த அரசருக்காக ஒரு மோதிரத்தை பரிசாக கொடுத்தாரு அந்த நாட்டோட ராஜகுரு. சரிங்களா? அந்த மோதிரத்தில் என்ன இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா, இதுவும் கடந்து போகும், இறைவன் மட்டுமே நித்தியமானவன் அப்படிங்கிற எழுத்துக்கள் அதில் பதிக்கப்பட்டு இருந்துச்சாம். உடனே ராஜாக்கு அதை பார்த்ததுமே ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. மகிழ்ச்சியோடு என்ன பண்ணிட்டாரு, அதை தன்னோட விரல்ல அணிஞ்சுக்கிட்டாரு அந்த அரசர். அப்போ சில சமயத்தில் அந்த மோதிரத்தில் இருக்கிற எழுத்துக்களை அரசர் கண்ணுல படுமா. அப்படி படும்போதெல்லாம் அவரோட மனம் சஞ்சலம் நீங்கி அமைதியும் ஆறுதலும் சமநிலையும் பெறுவாராம். ஒரு நாள் என்ன பண்ணாராம், தன்னை கஜானாவை பார்வையிட போனாராம். அங்கே பார்த்தா நிறைய பொற்காசுகளும் முத்து வைரம் வைடூரியங்கள் அப்படியே குவிஞ்சு கடந்ததுங்களாம். இவ அனைத்துமே தனக்கு தான் சொந்தமோ அப்படின்னு எண்ணி மகிழ்ச்சியால பூரித்தாராம். அப்போ உடனே அந்த மோதிரத்தில் உள்ள எழுத்துக்கள் அவரோட கண்ணுல பட்டுன. அதை பார்த்ததுமே இந்த செல்வம் என்ன இருக்கு, ஒரு நாள் உன்னை விட்டு நீங்கிடும், இது என்னிடம் நிலைக்க நிலையாக இருக்காது அப்படிங்கிற எண்ணம் அரசரோட மனசுல தோன்றுச்சாம். அவர் மனமும் ஆங்காரம் நீங்கி சமத்துவ நிலையை பெற்றுச்சாம். அதுக்கப்புறம் அரசர் என்ன பண்ணாராம், தன்னோட அரண்மனையில் இருக்க பிரபுக்கள் சூழ அமர்ந்திருந்தாராம். அவரை பார்த்து எல்லாரும் வானலாவ புகழ்ந்து பேசுனாங்களாம். உடனே பிரபுக்கள் எல்லாம் புகழ்ந்து பேசும்போது இவருக்கு உடனே அந்த மோதிரத்தில் இருந்த எழுத்துக்களை பார்த்தாராம். புகழ்மொழிகள் என்னைக்குமே நிரந்தரமானவை அல்ல, மயங்கி என்ன செஞ்சிடக்கூடாது, உன்னை இழந்து விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவருக்கு தோணுச்சாம். அடுத்த நாள் என்ன பண்ணியிருக்காரு அந்த அரசர், வேற்று ஒரு நாட்டு அரசங்கூட போய் போரிட்டார். கடுமையாக போரிட்டார். ஆனால் போரோட முடிவில் அரசருக்கு தோல்வி வந்துருச்சு. அதனால இந்த நெருக்கடியான நிலையிலையும் தன்னோட விரல்ல இருந்த மோதிரத்தை பார்த்து ஆறுதலாக மன அமைதி பெற்றாராம். வேற்று நாட்டு அரசங்கிட்ட இருந்து தப்பி சென்று சில காலத்துக்கு பிறகு பெரும் படையை திரட்டி அந்த பகை அரசனையும் போரிட்டு வெற்றி பெற்றார் அரசர். அரசரை வரவேற்க தலைநகரமே விழாக்கோலம் பூண்டு இருந்துதான். அவற்றையெல்லாம் கண்டு கண்டு கழிச்சதுமே அவருக்கு ஆணவம் என்ன இருந்தது, பயங்கரமாக வந்தது. ஊர்வலமாக வந்து நின்றாராம். அப்போது அரசரோட கண்ணில் தற்செயலாக அந்த மோதிரத்தில் உள்ள எழுத்துக்கள் பார்த்தாராம். அதை பார்த்ததுமே அவரோட மனம் என்ன ஆயிடுச்சு, திரும்பி சமநிலை பெற்றுச்சான். ஆணவங்கிறது நம்ம மனசில் இருக்கவே கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டார். அதுக்கப்புறம் அவர் நல்லா ஆட்சி புரிஞ்சார். அவர் முதுமை நோய் முதுமை வர ஆரம்பிச்சிருச்சு. முதுமை வந்ததுமே நோய் வர ஆரம்பிச்சிடும் இல்லையா? நோய் வந்ததுமே படுத்த படுக்கையாக துன்புட ஆரம்பிச்சிட்டாரு. அந்த நிலையிலையும் அந்த மோதிரத்தில் இருக்கக்கூடிய எழுத்துக்கள் எனக்கு ஏற்பட்டிருக்க அந்த நோயும் துன்பமும் நிரந்தரம் அல்ல, இதுவும் மாறும் அப்படின்னு தனக்குள்ளேயே மெல்லிசா சொல்லிக்கிட்டே இருந்தாராம். மரண வேலை நெருங்குச்சு. அப்போது ஒரு உடலும் ஒரு நாள் அழியத்தானே செய்யும்.
அப்படின்னு நீங்கி தைரியமும் அமைதியும் பெற்றாராம். இப்படியாக பல சமயங்களில் அவரை நல்வழிப்படுத்தியதான் அந்த மோதிரம் மோதிரத்தில் பதிந்திருந்த எழுத்துக்கள். அதனால் ஆறுதலும் மன அமைதியும் சமத்துவ நிலையும் பெற்று நிம்மதியாக உயிர் திறந்தாராம் அந்த அரசர். வாழ்க்கையில் நேரும் துன்பமும் இன்பங்களும் சகஜமாக ஏற்றுக்கொள்ள நம்ம பழகிட்டோம் அப்படின்னீங்களா, எதில் மாற்றங்கள் ஏற்பட்டாலும் இயல்பாக நாம் எப்பயுமே இருக்கலாம் இல்லைங்களா? இறைவன் ஒருவன் இருக்கான், நமக்கு மேலே இருக்க அந்த இறைவன் நம்மளை கரெக்டாக வழி நடத்துவான் அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கிட்டா போதும். புரியுதுங்களா? இதுவும் கடந்து போகும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா?